கொடுக்க வரும் பிள்ளை அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை பாட்டம் என்ன அனைத்தும் அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும் அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு நம்பிக்கை கொடுக்கும் வரும் புயரியாவும் முன் நின்று தடுக்கும் அஞ்சேலன் ஒரு பாதம் எடுக்கும் அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும் அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டு செயலெதுவும் தொடங்கு அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அதன்